மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே வளையப்பட்டியை சேர்ந்தவர் குரும்பன், வயது 50. இவர் அரசு பஸ் டிரைவராகவும் நம்மாழ்வார் இயற்கை வழி வேளாண் உற்பத்தி மற்றும் விற்பனை சங்க தலைவராகவும் உள்ளார். பாரம்பரிய நெல் ரகங்களை பரவலாக்கும் பணியில் ஈடுபட்டுள்ள சக்கரைப்பட்டி அலெக்ஸ் என்பவருடன் இணைந்து தில்லை நாயகம், தாய்லாந்து கருப்பு கவுனி உள்ளிட்ட பாரம்பரிய நெல் ரகங்களை சாகுபடி செய்வதில் அதிக கவனம் செலுத்தி வருகிறார்.
15 வருஷமாகவே நம்ம இயற்கை விவசாயத்தில் தான் ஈடுபட்டு வர்றோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம நண்பர் மூலமாக, நம்ம அலெக்ஸ்ன்ற நண்பர் மூலமாக, சக்கரைப்பட்டிக்காரர், அவர் வந்து சொன்னார், இந்த மாதிரி நம்ம பாரம்பரிய நெல் நடுவுமே அப்படின்னு மாதிரி சொன்னார். அப்போ நடும்போது பார்த்திங்கன்னா நாற்று போடுவோம் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு எல்லாத்தையும் உழுது போட்டோம். உழுது போட்டுட்டு அவர் வந்து என்ன பண்ணார், தில்லை நாயகம்னு சொல்லி ஒரு நெல் கொண்டு வந்தார். சரின்ட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா தாய்லாந்து கருப்பு கவுனின்னு என்கிட்ட பாரம்பரிய நெல் இருந்துச்சு. சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு 1/4 கிலோ, அது ஒரு 1/4 கிலோ பாய் நாத்தாங்கல் முறையில் போட்டு கரெக்டாக 11 நாளில் பிடிங்கி நட்டோம். நடும்போது பார்த்திங்கன்னா எல்லாருமே போகிற மக்கள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப இப்படி நடுறீங்களே, இதெல்லாம் என்றைக்கு வரப்போகுது, 11 நாளில் என்னைக்காவது நாற்று பிடிங்கி நடுவாங்களா அந்த மாதிரி சொல்லிட்டு போனாங்க. நாங்கள் இது நல்லா வருங்கன்னு சொல்லிட்டு கோணா விடுற முறையில் வந்து நாங்கள் வருஷ நடவு நட்டிருந்தோம். கோணா விடுற முறையில் வந்து பார்த்திங்கன்னா கூட வந்து கிழக்கு மேற்காவும் தெற்கு வடக்காவும் 3 முறை ஓட்டினோம். அதுக்கு மேலே ஓட்ட முடியல. ஒவ்வொரு நடுவுலையும் பார்த்தீங்கன்னா 50 to 100 Simbu வரலும் வந்திருக்கு. அதுபோக இந்த தாய்லாந்து கருப்பு கவுனி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு விளைஞ்சிருச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அக்டோபர் வந்து 2ஆம் தேதி நம்ம நாற்று போடுறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜனவரி 29. அப்போ இது பார்த்தீங்கன்னா 4 மாதம்தான் வருது. இப்போ பார்த்தீங்கன்னா மக்களை வந்து 6 மாதத்தில் விளையும், 7 மாதத்தில் விளையும்னு சொல்லி நம்மளுடைய பாரம்பரிய நெல்லவே வந்து பார்த்திங்கன்னா அவன் வெளிநாட்டுக்காரன் குறைச்சி விட்டு அவன் 2 மாதத்தில் விளையும், 3 மாதத்தில் விளையும் சொல்லி நம்மளுடைய ஹைபிரிட் நல்லா கொண்டு வந்து நம்மகிட்ட பயன்படுத்தி விட்டான்.
இதன் ஒரு பகுதியாக பரிச்சார்த்த முறையில் தலா 20 சென்ட் நிலத்தில் தில்லை நாயகம் மற்றும் தாய்லாந்து கருப்பு கவுனி ரகங்களை பயிரிட்டார். 1/4 கிலோ பாரம்பரிய நெல் விதைகளை கொண்டு கடந்த 2023 அக்டோபர் 2ஆம் தேதி பாய் நாற்றாங்கல் அமைத்தார். 11வது நாளில் நாற்றுகளை எடுத்து வரிசை நடவு முறையில் நடவு செய்தார். கோணை வீடர் இயந்திர உதவியுடன் 3 முறை களையெடுப்பு செய்தார். பயிர்களின் அடிப்பகுதி நன்றாக தூர்ப்பிடித்து சுமார் 6 அடிக்கு மேல் வளர்ந்து நிற்கிறது. பயிர்களுக்கு ஜீவாமிர்தம் 2 முறையும் பூச்சி விரட்டி 1 முறையும் தெளித்தார். நெற்கதிர்களில் பால் பிடித்து நன்கு வளர்ந்துள்ளன. தாய்லாந்து கருப்பு கவுனி ஒரு சில நாட்களில் அறுவடைக்கு தயாராகிவிடும். தில்லை நாயகம் இன்னும் ஒரு மாதத்தில் அறுவடைக்கு வரும் என்கிறார் இயற்கை விவசாயி குரும்பன். இப்பகுதியில் மற்ற நெல் ரகங்கள் தொடர் மழைக்கு சாய்ந்த நிலையில் பாரம்பரிய நெல் ரகங்கள் அதிக உயரம் வளர்ந்தும் காற்று மற்றும் மழையை தாக்குப்பிடித்து நிற்கிறது. அறுவடைக்கு பின் மதிப்பு கூட்டி விற்கவும் பாரம்பரிய நெல் ரகங்களை மற்ற விவசாயிகளுக்கும் பரவலாக்கவும் வேளாண் துறையுடன் இணைந்து செயல்பட உள்ளார் குரும்பன்.
நமக்கு ஒவ்வொரு வகையான நெல் வந்து ஒவ்வொரு வகையான வியாதிகளை போக்கும். இப்போ தாய்லாந்து கருப்பு கவுனி பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பையில் இருக்க அந்த டஸ்ட்டை பூராமே க்ளீன் பண்ணி அந்த பெண்களுக்கான அந்த பால் சுரக்கிறதுக்கான நன்மைகளை இது பண்ணுது. இந்த தில்லைநாயகம் பார்த்தீங்கன்னா குழந்தை பருவமாக இருக்கும்போது சாப்பிடல, பிள்ளைய சாப்பிடல பண்ணலனாலும் இது கொடுத்தோம்னாலே ஆட்டோமேட்டிக்காக சாப்பிட ஆரம்பிச்சிருது. இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம அறுவடை பண்ணி நம்ம இதில் வந்து பார்த்திங்கன்னா வேல்யூ ஆடடு, அதாவது இதை வந்து லட்டாவும் பூந்தியாவும் நமக்கு சின்ன பிள்ளையை எப்படி எப்படி சாப்பிடுமோ முறுக்காவும் சீடையாகவும் செய்யலாம்னு சொல்லி நானும் அலெக்ஸ்ன்ற நண்பரும் ஏற்பாடு பண்ணி வச்சுருக்கோம். அதே மாதிரி தாய்லாந்து கருப்பு கவுனியும் நம்ம சாப்பிட முடிஞ்சால் சாப்பிடுவோம், அப்படி இல்லைன்னா இதை வந்து வேல்யூ ஆடடு நம்ம இருக்க விவசாயிகளுக்கே பார்த்தீங்கன்னா இந்த அக்ரியில் உசிலம்பட்டி அக்ரியிலேருந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகள் கேட்டாங்க. அதுபோக ஆஃபீஸர் வந்து பரவாயில்ல உங்கள் நெல் நல்லா இருக்குது, எங்களுக்கு வந்து இன்னும் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி இந்த வேல்யூ ஆர்டர் ப்ராடக்டை வந்து ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா நாங்கள் சாப்பிடுவோம், எங்களை சார்ந்த அக்ரி சம்மந்தமான அதிகாரிகள் கொடுப்போம், அப்போ எல்லா விவசாயிகளுக்கும் போய் சேரும் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் நாங்கள் இது வந்து எல்லா விவசாயிகளுக்கும் கொடுக்குற மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்கோம் சார்.